ஹாய் ஹலோ வணக்கம், நான் ஆனந்தன். Welcome to kuttystory channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனவே இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தப்பு பண்ணால் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக்ல தான் இன்னைக்கான ஸ்டோரியை பார்க்க போகிறோம். ஸோ எனவே வாங்க கதைக்குள் வந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஸோ என்ன அப்படின்னா ஒரு அழகான நாடு இருக்குது. ஸோ அந்த நாட்டில் ஒரு மன்னன் வந்து ஆட்சி செஞ்சுட்டு வர்றாரு. ஸோ அந்த மன்னன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னோட நாட்டு மக்களையும் அந்த நாட்டையும் எப்போதும் போல செழுமையாகவும் செழிப்பாகவும் வச்சிருக்காரு. இப்படியாப்பட்ட மன்னருக்கு வந்து வேட்டையாடுறது அப்படின்னா ரொம்ப ரொம்ப உயிர். ஸோ காட்டுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு விலங்கை வேட்டையாடி அதன் மூலியமா சந்தோஷப்படுற ஒரு ஆள் தான் இந்த ராஜா. ஸோ இப்படி இருக்கக்கூடிய அரசர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு நாள் காட்டுக்கு வந்து வேட்டையாடலாம் அப்படின்னு போறாரு. ஸோ காட்டுக்குள்ள போயிட்டு தன்னுடைய ஆயுதங்கள்லாம் கொண்டு போறாரு வேட்டையாடுறதுக்காக. ஸோ கொண்டு போயிட்டு ஏதோ சம்திங் ஏதோ ஒன்றை வந்து வேட்டையாடுறாரு. வேட்டையாடிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய நகர்ப்புறத்தில் இருக்க ஒரு கோவில் எல்லைக்கு வராரு. ஸோ அந்த கோவில் எல்லைக்கு வந்து அவரு தன்னுடைய காவலாளிகளை சுற்றி நிற்க வச்சுட்டு ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக கொஞ்ச நேரம் அந்த கோவில் எல்லையில வந்து படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு வேட்டையாடி முடிச்சுட்டு ராஜா. ஸோ இப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அப்படியே திடீர்னு ஒரு சின்ன கல் வந்து அவருடைய மேலே விழுது. ஸோ மேலே விழுந்து அவருக்கு காயம் ஏற்பட்டது மட்டும் இல்லாமல் அவருடைய தூக்கத்தையும் கெடுக்குது அந்த கல். உடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா தன்னுடைய காவலாளிகள் கிட்ட, யார் அது, யார் என்ன வந்து கல்லால் யாரோ அடிச்சிடாங்க பாருங்க, தேடுங்க, பிடிங்க அவங்கள அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றாரு ராஜா. இதை கேட்ட அந்த காவலாளிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா சுத்தி முத்தி தேடி பார்த்ததுல ஒரு நடுத்தர பெண் ஒரு தூரத்துல இருந்து வரதை பாக்குறாங்க. பார்த்த உடனே அவ தான் ராஜா மேல கல் எடுத்து அடிச்சிருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சோன்னே அந்த நடுத்தர பெண்ணை வந்து காவலாளிகள் கூட்டிட்டு வராங்க. ஸோ அழைச்சிட்டு வந்து இந்த மாதிரி மன்னா இவ தான் மன்னா உங்க மேல கல் எடுத்து வீசியவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவலாளிகள் சொல்றாங்க. இதை கேட்ட அந்த அரசர் உடனே கோபத்துல ஏமா என் மேல வந்து கல் எடுத்து அடிச்சா, நான் என்ன பண்ண உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசர் வந்து அந்த நடுத்தர வர்க்க பெண் கிட்ட வந்து கேட்கிறாரு. உடனே அந்த பெண் என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த அரசரை பார்த்த உடனே ஸோ கிராமத்து பெண் இல்லையா, ஸோ அரசரை பார்த்தா வணக்கம் வைக்கணும் இல்லையா, ஸோ அதனால வந்து அரசரை பார்த்து ஸோ அரசரை பார்த்து வணக்கத்தை வச்சுட்டு உடனே இந்த மாதிரி அரசர் நான் உங்க மேல வேணுமெனே வந்து கல்லை தூக்கி அடிக்கல, அது மட்டும் இல்லை நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவன், ஸோ நான் காட்டில் இருக்கக்கூடிய விறகுகளை வெட்டி இல்லை அங்கே இருக்கக்கூடிய சுள்ளிகளை பொறுக்கி அதை எடுத்துட்டு வந்து நகரங்களை விற்று அதன் மூலியமா வர காசுகளை வச்சு தான் நான் என்னுடைய குழந்தைகளுடைய பசியை போக்கிக்கிட்டு நானும் என்னுடைய குழந்தைகளும் ஒரே உயிர் வாழ்ந்துட்டு வரோம் ஸோ அப்படின்னு வந்து அந்த பெண் வந்து சொல்றா. இதை கேட்ட அரசர் உடனே என்ன சொல்றாரு அப்படின்னா, சரி இதெல்லாம் இருக்கட்டும்மா, எதுக்காக என் மேல கல் எடுத்து அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. உடனே அந்த பெண் என்ன சொல்றா அப்படின்னா, இந்த மாதிரி நான் விறகு பொறுக்கிட்டு வரவையில இந்த மாதிரி ஒரு பழம் இருக்கக்கூடிய மரத்தை பார்த்தேன். ஸோ அந்த பழம் இருக்கக்கூடிய மரத்தை பார்த்த உடனே எனக்கு டக்குன்னு என்னுடைய பிள்ளைகள் ஞாபகம் வந்துடுச்சு. ஸோ இந்த பழத்தின் மூலியமா எடுத்து போயிட்டு ஸோ இந்த பழத்தை வந்து நம்ம எடுத்து போயிட்டு நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்து நம்மளுடைய குழந்தைகள் பசியை வந்து போக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் நான் கல் எடுத்து அந்த மரத்தில் அடித்தேன். ஸோ தூரத்துலேருந்து நான் பார்த்ததுனால நீங்கள் கோவில் கீழே உறங்கிக்கிட்டே இருக்கிறத எனக்கு தெரியல. ஸோ அதனால நான் கல் எடுத்து இந்த கனி மேலே தான் அடித்தேன். ஸோ அந்த கல் வந்து உங்கள் மேலே பட்டுடுச்சு. நான் ரொம்ப வருத்தத்தோட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அரசே அப்படின்னு வந்து அந்த பெண் வந்து மன்னர்கிட்ட சொல்கிறான். இதை கேட்ட மன்னர் உடனே, ஓ சரி, இதனால தான் என் மேலே கல் எடுத்து அடிச்சிட்டியா, சரி பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார் அப்படின்னா, நீ வந்து த நீ வந்து பண்ண தப்பை வந்து உணர்ந்து மன்னிப்பு என்கிட்ட கேட்டதுனால நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, காவலாளிகள் கிட்ட இந்த பெண்ணுக்கு ரெண்டு பசு மாடுகளை கொடுங்க, அதுக்கப்புறம் அவங்க பசங்களுக்கு தேவையான உணவுகளையே கொடுத்து அனுப்புங்கன்னு சொல்லிட்டு கையில் கொஞ்சம் காசையும் கொடுத்து அனுப்ப சொல்லி தன்னுடைய காவலாளிகள் கிட்ட அரசர் வந்து ஆணையிடுறாரு. இதை பார்த்த சுற்றி இருக்க இந்த காவலாளிகள் உடனே, அரசே உங்களுடைய நல்ல குணங்களை பார்த்து நாங்கள் ரொம்ப வியப்படைகிறோம். ஸோ உங்கள் மேலே ஒருத்தவங்க கல் எடுத்து அடித்து உங்களோட தூக்கத்தை மட்டும் கெடுத்தது இல்லாமல் ஸோ அந்த பெண் வந்து உங்களை காயமும் ஏற்படுத்தியிருக்கா. பட் இருந்தாலும் நீங்கள் அவளை வந்து மன்னிச்சு அவளுக்கு நீங்கள் பசுக்களையும் பொற்காசுகளையும் கொடுத்து அனுப்புறீங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ பெரிய நல்ல குணம் கொண்ட ஒரு அரசர் அப்படின்லாம் வந்து அந்த காவலாளிகள் வந்து அந்த அரசரை பாராட்டுறாங்க. அதுக்கு உடனே அந்த மன்னர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி அரு மரத்துக்கு அருவே இல்லை, பட் ஆனால் நம்ம அது மேலே கல்லை தடிச்சாலும் அது நமக்கு பயத்தை கொடுக்குது. ஸோ அறிவில்லாத மரமே பயம் கொடுக்கும்போது அறிவு இருக்கக்கூடிய மனிதர்களாகிய நம்ம தப்பு பண்ணவங்க ஒருத்தவங்க நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்குறப்போ அதை மன்னிச்சு அவங்கள விடுறது தான் நல்ல ஒரு குணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னர் சொல்லி அப்படியே அந்த கதையை முடிக்கிறாரு. ஸோ எனவே இந்த கதை மூலமா நம்ம புரிஞ்ச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஏதாவது தெரியாமலோ தெரிஞ்சோ தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா தப்பு பண்ணவங்க கிட்ட போயிட்டு சாரி கேட்கறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அதாவது மன்னிப்பு கேட்டணும் அப்படிங்கிறதா இந்த கதை மூலியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ மன்னிப்பு கேட்டால் எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிறதா இந்த கதை மூலியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ எனவே நான் உங்களை நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேற ஒரு கதையோட வந்து பார்க்குறேன். நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி story channel. So எனவே tata, bye and love you lot. Bye.
Life is very short, Nanba. Always be happy.